வணக்கம். நீங்கள் கொடி ரோஜா வளர்க்குறதுனா இந்த முறையை உங்கள் செடியில் கையாளணும். ரோஜா செடியில் பொதுவாக உயரமான கிளைகள் வரும். சின்ன சின்ன பக்க கிளைகள் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக ப்ரௌன் கலரில் ரொம்ப அழகாக வந்துருங்க. இந்த கொடி ரோஜாக்கு அதிக உரங்கள் கொடுக்காதீங்க. குறைவான உரங்கள் கொடுத்தாலே போதுமானது. இதனுடைய மெல்லிய தண்டுகள் இருக்கிறதுனால இதற்கு நம்ம அதிக உரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. குறைவான அளவில் நீங்கள் கொடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். துளிர் வரக்கூடிய இடங்களில் பெரிய இலைகள் இருக்கும். அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய துளிர் நல்ல ஹெல்த்தியாக வந்து அதில் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இலைகளுக்கு அடிப்பகுதியிலிருந்து புதிய துளிர்கள் வருது. அந்த முற்றிய இலைகளை நாம் எடுத்துடலாங்க. இப்போ நான் எடுத்துட்டேன் பாருங்கள், எல்லா இலைகளையும் எடுத்தாச்சு. இப்போ வெயில் காலம்ன்றதுனால நான் அதையே மூடாக்கா கொடுத்துட்டேன். மழைக்காலத்தில் இப்படி நம்ம மண்ணுக்கு மேலே போட முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் இதை மூடாக்கா போட்டால் தவறில்லை, அது காய்ந்து நமக்கு மக்கி உரமாகிடும். அதே சமயம் நீங்கள் இந்த செடிகளுக்கு பக்கத்தில் ஸ்டிக் வச்சு கட்டி ஒரு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான துளிர்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.